ஹைகோர்ட்டில் இந்த ரிட்டுக்கு ஸ்டே வாங்க சொன்னால் நீங்கள் அது போகணும். நீ லோவர் கோர்ட்டில் ஏதோ நம்பர் ஆக்குனா இது என்ன அர்த்தம்? ஹைகோர்ட்டு ஹைகோர்ட்டு தீர்ப்பு தான் லோவர் கோர்ட்டு.
அதுக்கு தான் ஆசை தான் போட்டு எடுத்து கொடுத்தாப்புல.
அவங்க
இது மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இது மாதிரி என்ன தாக்குது பட்டா மாட்டேங்குது.
குளம் இருக்கு. எது குளம்? அதை அளக்கணும்ல. அளக்காம தெரியாதுன்னா இது என்ன அர்த்தம்? இப்போ நீங்கள் ஒரு வீடு கட்டுறீங்க, இது அளக்காம எனக்கு வீடு கட்ட முடியும், பக்கத்து வீட்டுக்காரன் வந்துருவான்ல, இது ஏனாலும் வந்துருவான்ல.
கோரிக்கை வந்து அளக்க வேண்டாம் தானே சொல்றாங்க.
அள
பயம் சார், எல்லாம் பயப்படுறாங்க சார். அதுல இன்னொரு ஆரம்பத்துல அப்படிதான் சார்.
விஷயம் சொல்லிட்டோம்ல, அன்னைக்கு பீஸ் டாக்ல பீஸ் டாக் கிடையாது, கூப்பிட்டு பேசியாச்சுல, சொல்லிட்டோம்ல விஷயத்த.
சும்மா கூட்டு பேசுறோம்ல அன்னைக்கு. இல்ல அதான் சார், இப்ப நான் உங்களை வந்து உங்களை வந்து நான் என்ன சொல்றேன், அது வந்து அந்த மாதிரி எல்லாமே கிடையாது.
உங்களை கூப்பிட்டு தகவல் சொல்லல அப்படின்னா பரவாயில்ல.
நீங்க தான் வந்து டைம் கொடுத்தது கவர்மெண்ட் ஆறு மாசம் கொடுத்து சொல்லி கண்டவுண்ட் போடணும்.
இப்ப அந்த அந்த இடத்துல சார் குளம்னு சொல்றாங்கல்ல, அது இப்ப எங்களோட நான் இதுக்கு முன்னாடி எப்படிங்கிறது தெரியல. அது
உங்க தகவல் எல்லாமே சேகரிச்சு இதை சேலஞ்ச் பண்ணி நீங்க போடுங்கன்னு தான் சொல்றோம்.
ரிட்டு போட வேண்டியதானே?
நீங்க இல்லைன்னு சொல்றீங்க.
மாமா எங்க இந்த கலிப்ளானார்கிட்ட வாங்க, நம்ம கிட்ட வாங்க மாமா.
உடனடியாக இருக்கணும்.
அந்த கறிக்கடை கறிக்கடை இருக்குல்ல அங்க.
ஆமாம், அதே தான் சார், அதே தான்.
கோர்ட்டு போட்டு அவங்க அளக்கணும்.
கறிக்கடை சமைக்கிறோம்.
செஷன்ஸ்ல மட்டும் தான் மேலே நம்பர் ஆக்குவாங்க. கீழே நம்பர் ஆக்கி தான் நேராக ஹைகோர்ட் ஸ்டேஜ் போக முடியும். டேரெக்டாக இங்கே போக முடியாது தான் செஷன்ஸில் போட்டு இப்போ நம்பர் ஆக்கிட்டாங்க.
யாரு சொன்னாங்க? அமைச்சர் இருந்தாலும் என்ன சொல்லிட்டு போனாரு? ஹைகோர்ட்டில் உடனே நல்ல லாயராக பிடிச்சி ஸ்டே போடணும்னு சொன்னார்.
இப்போ என்ன சொன்னார்?
இல்லை, ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன மந்திரி வந்து என்ன சொன்னார்? தாய்லாந்து வச்சு தானே போயினாரு.
முன்னாடி வாண்ணே.
இங்கிட்டு வா. ஹைகோர்ட்டில் போடுறது என்ன உங்களுக்கு இதில் என்ன காசு மிச்சம் பண்ணிக்கிறீங்க?
இங்க வாங்க, இதெல்லாம் என்கிட்ட நேராக சொல்லியாச்சு. ஹைகோர்ட்டுக்கு போட சொல்லி சொல்லியாச்சு.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி தாசில்தாரை கூப்பிட்டு வச்சு பேசியாச்சு.
நான் பத்து நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டேன், கேளுங்க.
நீங்கள் ஒரு நோக்கத்துக்கு பண்ணிட்டு வந்து இந்த பேப்பரை கொடுத்தாரு.
பத்து நாளைக்கு முன்னாடியே சொல்லியாச்சு. காசு நீங்க.
ஒரு வருஷமாக ஓடிக்கிட்டு இருந்த பிரச்சனை அழைச்சி பேசி முடிக்காம இவங்க ஓட்டு வாங்குறதுக்கு மட்டும் மக்கள் வர்றாங்க வந்து இப்போ நான் பேச.
பதினஞ்சு நாள் டைம் சார், யாரு கேஸுக்கு போடணும்?
அப்படியே நாற்பது சார் எனக்கு நீ எதை பண்ணிக்கிங்க.
அதை அதை நீங்கள் தனியாக பேசிக்கோங்க.
நமக்கு இது என்ன சொல்ல புரியுதா?
நம்ம ஒன்லி நாங்கள்
டைம் டைம் முடிஞ்சுச்சு. நான் என்ன கண்டெம்ட் போட்டாங்க. ஆமாம்,
பதினஞ்சு நாள் கொடுங்க சார்.
தலைவர் ஏற்கனவே உங்களுக்கு ப- பத்து ப- பன்னெண்டு நாள் போயிட்டு
புரியுதா? இல்லை இல்லை, நான் என்ன சொல்ல புரியுதாங்க உங்களுக்கு? நம்ம டைம் வந்து கண்டெம்ட் போட்டாங்க.
நாங்கள் ரொம்ப எல்லாம் கேட்கல சார். பதினஞ்சு நாள் மதுரைக்கு நாங்களே போகிறோம்.
பதினஞ்சு நாள் தான்.
பதினஞ்சு ஏற்கனவே பதினஞ்சு நாள்
ஹைகோர்ட்டு
இல்ல இல்ல ஏற்கனவே கொடுத்து இதை கொடுங்க சார்.
கொடுத்தாச்சு.
கேட்டாங்க.
பதினஞ்சாம் தேதி வரைக்கும் டைம் கொடுங்க சார்.
கோர்ட்டுக்கு நாங்களே போகிறோம். வேற என்ன?
கொஞ்சம் பேசுங்க சார்.
இருங்க இருங்க, அமைதியாக இருங்க.
நீ எடுத்துக்க. பதினஞ்சு நாள் தான் வந்து ஹைகோர்ட்டுக்கு போட்டு ஆர்டர் வாங்கணுங்கிறாங்க. ஒரு பதினஞ்சு நாள் நம்ம டைம் வாங்கி கொடுத்துட்டா நம்ம மதுரை ஹைகோர்ட்டில் போட்டு வாங்கிடலாம். ஐநூறு பேர் நிற்கிறாங்க.
வந்துட்டியா வந்துட்டியா உங்களுக்கும் பொறுத்துட்டியா உங்கள்கிட்ட சொல்லி ஒரு பாஞ்சு நாள் இது பண்ணுங்க. அதுக்கப்புறம் என்னங்கிறது
நீங்கள் தான் சார் லோக்கலில் உள்ள முடிவு நீங்கள் தான்.
நீங்கள் தானே எடுக்க முடியும்.
நீங்கள் தான் எடுக்க
பதினஞ்சு நாள் கொடுங்க, நாங்கள் அதுக்குள்ள கொடுக்குறோம்.
மேஜிஸ்ட்ரேட்டே
அதிகாரிகளும்
அதிகாரி ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
அவங்கெல்லாம் கொடுக்குறாங்க.
அப்பாஸ், இது சாயந்தரமா அப்புறமா பேச வேண்டிய விஷயம். இப்ப அதிகாரி பதில் சொல்லி அவங்களை அனுப்பி விடணும்.
இப்பதானே பேச முடியும். ஒண்ணா இருக்கும் போது பேச முடியும், தனித்தனியா பேச முடியாது.
ஒரு வருஷமா நடந்துட்டு
இங்க வா. டேய் அப்பா பொறு.
சாயந்தரம் எல்லாத்தையும் கூப்பிடுவோம், பேச விடு.
அப்புறம் பேசிக்கலாம்.
ரைட்டு தான் மாப்பிள்ள. இப்ப கோர்ஸ் வந்து அடுத்து என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? அடுத்து நடக்காம இருக்குது நம்ம சொல்ல வர ஒரு செய்தியை.
ஆ, வணக்கம் வணக்கம். சென்னையில் இருக்காரா?
அவர் எங்களை அளக்க விடுங்க, போட்டு தரோம்.
அதான் மேட்ரு. எங்களுக்காக எங்களை நீங்க தவறு சொல்லாதீங்க. எங்களுக்கு என்ன சப்போர்ட் பண்ணுவீங்க? என்ன நான் தான் கேட்கிறேன், கோர்ட்ல மட்டும் மனுஷனை கேட்கறாங்க, எல்லாரும் கேட்டு அதை பேசக்கூடாது.
பத்து நாள் டைம் நான் கோர்ட்டுக்கு போயிட்டு கடத்துவோம், அப்புறம் பேசுவோம். மந்திரி அப்புறம் நான்
பத்து நாள் கழிச்சு அளக்க வர்றேங்கிறாரு. ஆதரவு நான் வந்து சொல்லுங்க எம்எல்ஏ, அதுக்கு யாரு எங்களுக்கு முழு சப்போர்ட் பண்ணி அப்புறம் நாங்க பதில் சொல்றோம். மறுபடியும் வந்து என்ன யார் பதில் சொல்றது?
அது நம்ம தான் பேசணும்.
யாரும் போகாதீங்க, யாரும் போகாதீங்க, எப்படிங்க?
பதினஞ்சு நாள் உங்களுக்கு டைம் இருக்குது, வாங்கிடுங்க. அதுக்குள்ளே உங்களை முடிஞ்ச பண்ணுங்க. அதுக்கப்புறம் நாங்கள் சர்வே பண்ண விடுங்க. திருப்பி வந்து இது மாதிரி பண்ணாதீங்க. ஏங்க, வக்கீல் சொல்றதுனால நாங்க சொல்லணுமா இல்லைங்க?
மனு போடுறோம், தள்ளுபடி ஆகும். மனு போடுறோம், ஊர்ல பேசுறதெல்லாம் ஏன் அவர்கிட்ட பேசணும்?
பதிமூணாம் தேதிக்கு டைம் தலைவர். ஓகேயா? பதினாலாம் தேதி நாங்கள்
அண்ணே பாஞ்சு ஒரு ரெண்டு நாள் சேர்த்து பாஞ்சு சாப்பிடுங்க அண்ணே. ஒரே மொத்தமாக பாஞ்சு கிலோ வாங்கிடுவோம். அவர் வக்கீல் சொல்றாரு, அதுல ரெண்டு நாள்ல.
சரி, பதினஞ்சாம் தேதி.
பதினஞ்சாம் தேதி பாஞ்சு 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 பதினஞ்சு நாள் சொல்லியாச்சு. பதினஞ்சு நாள் பாஞ்சு பதினஞ்சாம் தேதி வருவாங்க.
சரி, ஓகே சார்.
சரி, ரைட்டு.
உங்களுக்கு கண்டிப்பா சொல்றேன்.
ஐயா, அது அரசு அதிகாரி தலைவரே, அரசு அதிகாரி யாரும் இங்க வராம நீங்க பாத்துங்க.
அது அமைச்சர் பாத்துக்கிடுவாரு, வாங்க.
அது எப்படி சொல்ல முடியும்? அளக்கற வரணும்ல.
கண்டிப்பா.
கோர்ட்ல நீ கோர்ட் அதான் டைம் கொடுத்துருக்கேன். அதுக்கு வரலன்னா மறுபடியும் பண்ண முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது. அதுக்கு டைம் முடிஞ்சுச்சு.
ப்ராசஸ் பண்ணுங்க. பாஞ்சாம் தேதி திருப்பி அளவைக்கு வரணும். அன்னைக்கு இந்த பிரச்சனை பண்ணாதீங்க.
சார் வாங்க சார். அதான் அமைச்சர் சொல்லிட்டாருல, கலெக்டர்கிட்ட பேசிட்டாரு. அடுத்த கட்டம் நாங்க மந்திரி ஆ, ஆ, அப்புறம் என்ன பேசி பண்ணிக்கிறோம் வாங்க.
நான் கலெக்டர்கிட்ட பேசினேன்.
நீங்க சொல்லி
ஓகே, முடிவு பண்ணிக்கோங்க. அது எதுவும் இல்லைன்னா
சார் அதுக்கு இடையில உங்களை பாக்குறேன் சார். வந்து அதுக்குள்ள எல்லாத்தையும் வந்து பாக்குறேன் சார்.
பாக்குறீங்களா?
நமக்கு வந்து முடிவு பண்ணி தாசில்தார் எல்லாம் வேண்டாம்னு எழுதி கொடுத்தோம்னா நாளைக்கு வர மாட்டாங்க.
அதைத்தான் நானும் சொன்னேன்.